வந்து மகாபரணி மேம், புரட்டாசி சனிக்கிழமையோட வரக்கூடிய மகாபரணி. நீங்க ஆத்மசாந்தி பூஜை பண்ணலாம், இந்த மாலைபட்சத்துல இதெல்லாம் பண்றது சிறப்பு அப்படின்னு ஒரு பதிவுல கூட சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த மகாபரணி அன்னைக்கு என்ன மேம் பண்றது?
வந்திருக்கா எத்தனை பேர் அண்ட் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, மேடம் நாங்கள் பண்ணி இன்றைக்கி ஃபேமிலி நல்லா இருக்குது அப்படின்ட்டுன்னு. உண்மையிலேயே இந்த ஆத்மா நம்ம சொல்கிறோம், பெண்கள் தான் காட்டேரி அப்படின்ட்டுன்னு.
இல்லைங்களா?
என்ன சொல்வார், நீயும் ஒரு நாளைக்கு காட்டேரி தான் என்னைய பார்த்து. அப்போ நான் சொல்லுவேன், நான் என்ன அவ்வளோ விகாரமா அப்படின்னு.
அவங்க கிடையாது.
அவங்க ஆத்மா பூரணமாக சாந்தியாகி அவங்க மோட்சத்துக்கு போகிறாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு சூரிய மண்டலம் போயிட்டு அவங்க நித்திய சூரிய ஆறாங்க, அவங்க தெய்வம் ஆறாங்க அப்படிங்க. அதனால் ரொம்ப அற்புதமான நாள் உங்கள் பித்ருக்களை நீங்கள் திருப்திப்படுத்துறதுக்கு.
பொழுது
இந்த பித்ருக்களுக்கு இதுவரையில் நான் எதுவுமே செய்யலை, ஒரு பிடி சாதம் கூட நான் எள்ளோட வைக்கலைன்னா.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். இந்த பரணி நட்சத்திரத்துல சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த பரணியில மகாபரணி, அது எதனால மகாபரணின்னு சொல்றோம், அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்பவே சிறப்பு மேம்.
ஆமாம்,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் மேம் கிட்ட கேட்க போறேன். என் கூட சேர்ந்து அதற்கான விடையை நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
அண்டு யூஎஸில் இருக்கிற நேயர்கள் வந்து ஃபோன் பண்ணும்போது என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசுகிறாங்க. So I'm so thankful to you. And thanks சொல்லணுன்னா ஸ்ரீவித்யாவுக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுத்தா ஸ்ரீவித்யா?
இருக்கும் மேம், 4 வருஷம் ஆயிடுத்து.
இந்த 4 வருஷத்தில் இப்போ சமீப காலமாக இந்த ஆன்மீக பரிகாரம் எப்படி ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நான் பார்க்குறேன். கரெக்ட் தானே ஸ்ரீவித்யா?
உண்மைதான் மேம், உண்மை.
ஏன்னா நான் எங்கே போனாலுமே இந்த சேனல் பேரை சொல்லாமல் இருக்கிறதே கிடையாது. ஆன்மீக பரிகாரத்துலேயும் உங்களை பார்க்குறேன் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரெகுலராக மெகா டிவியில் பார்க்குறவங்க, என்ன ராஜ் டிவியில் பார்த்தவங்க இப்போ ஆன்மீக பரிகாரத்தில் என்ன பார்க்குறேன்னு சொல்லும்பொழுது அந்த கண்டினியூட்டியும் I am so happy. நம்மளை எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத என்னை நேர்லேயும் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ஸ்ரீவித்யாவுடைய சேனல் வந்து யூஎஸ்லேருந்து பார்த்துட்டு நைட் நான் எவ்வளோ நைட்டு லேட்னாலும் நான் இந்த வீடியோ பார்க்காமையே இருக்க மாட்டேன் அப்படின்ட்டுன்னு. ஸோ அவங்களுமே சொன்னாங்க, மேடம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பரிகாரங்களோ இல்லை கோவிலுக்கு போகிற முறைகளோ இங்கே ஏன்னா சில பூவெல்லாம் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. பர்டிகுலராக ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னால், கண்டிப்பாக இது வந்து யூஎஸ் இல்லாமல் ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், இல்லை வந்து அண்டார்டிக்கில் நீங்கள் இருந்தால் கூட ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்க்கும்போது நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் இந்த ஊரில் இருக்கோன்னு. அண்ட் நிறையா கிளையண்ட்ஸ் ஸ்ரீவித்யா ஆஸ்திரேலியாவில் பார்க்குறாங்க.
ஆமாம் மேம்,
ஆஸ்திரேலியாவில் பார்க்குறாங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்கன்ஸ், அங்கே இருக்கிற ஸ்ரீலங்கன்ஸ், அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க, மேடம் நான் உங்களை ராஜ் டிவிலேருந்தே பார்த்துட்டு வரேன், நான் உங்கள்கிட்ட நிறையா கன்சல்ட் பண்ணியிருக்கேன், ஸோ I'm so happy அப்படின்ட்டுன்னு. ஸோ வெளிநாடுகள்லேருந்து நாங்கள் ஆன்மீக பரிகாரம் பார்த்து பயனடைகிறோன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே இந்த சேனலோடைய வளர்ச்சிக்கு ஸ்ரீவித்யாவுக்கு அவளுடைய உழைப்புக்கு ஒரு பெரிய கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் நிறைய பேர் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். We are so happy to do the service.
Thank you ma'am. என்னுடைய உழைப்பு எவ்வளோதான் இருந்தாலும் உங்களை மாதிரியான நபர்களுடைய முக்கியமான சப்போர்ட்டும் காரணம் இதுக்கு. ஏன்னா நம்ம என்னதான் உழைச்சாலும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல மேம், நீங்கள் சொல்லக்கூடிய கண்டென்ட், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதை பார்க்கக்கூடிய நபர்கள், வியூவர்ஸ், எத்தனையோ சப்ஸ்கிரைபர் எனக்கு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் பேர் வந்து தாண்டிட்டேன், நான் கிராஸ் பண்ணிட்டேன்.
ஆமாம் ஆமாம் சூப்பர்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய thanks இந்த டைமில் தெரிவிச்சுக்கிறேன் நான்.
ஆமாம், நான் வந்து மெயினாக சப்போர்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து ஒரு லேடி தனியாக எவ்வளோ கஷ்டப்பட்டு அவள் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸ்ரீவித்யாவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஒரு 7 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கா. இப்போ ஸ்ரீவித்யாவுக்கு வந்து ஒரு ஆன்மீகம் என்கிட்ட வேறு சேனல்காரங்க வரும்போது, மேடம் நீங்கள் ஆன்மீகம் பரிகாரத்துக்கு பண்ணுறீங்களா, அதே மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் நிறைய சேனல்ஸ் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். நான் ஸ்டார்ட் அப்ஸ் எதுவும் இப்போல்லாம் பண்ணுறதில்ல. பட் ஸ்ரீவித்யா ஒரு எனக்கு இத்தனை ஒரு 4-5 வருஷமாக எனக்கு ஸ்ரீவித்யாவை தெரியும். லைக் how எப்படி வந்து கஷ்டப்பட்டு இந்த சேனலை கொண்டுட்டு வரான்னு. அவளோட சேர்ந்து அவங்க கேமராமேன் அவரையும் சொல்லணும், பாவம் எத்தனை அலைச்சல், அந்த அலைச்சலுக்கு அவளோட சேர்ந்து கூட துணை இருக்கிறார். அதனால் நீங்கள் எல்லாரும் அவருக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லுங்கள். அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். ஸோ எத்தனை நாள் சாப்பிடாம இருந்திருக்காங்க. அண்ட் அவன் வந்து அவங்களோட என் ஆஃபீஸ்க்கு அவள் வீட்டிலேருந்து வரணுன்னாலே கிட்டத்தட்ட 2 hours கிட்ட ஆகும். அந்த டிராஃபிக்கு, அந்த மழை, ஆட்டோவில் போகும்போது நிறைய நாள் வந்து கேமராமேன் வெளியூர் போயிடுவார். இந்த பொண்ணு தனியாக வருவாள், இந்த ஸ்ரீவித்யா. அந்த கேமராவையும் தூக்கிட்டு அந்த லைட்டையும் தூக்கிட்டு. உண்மையிலேயே நான்லாம் அந்த மாதிரி போக மாட்டேங்க. அடப்போ யார் இதை பண்ணுறதுன்னு எனக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். I appreciate her. So இன்னும் நீங்கள் அவளுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமே ஆன்மீக பரிகாரம் சேனல் 10 lakh subscribers வரணும்னு நான் ப்ளஸ் பண்ணுறேன்.
Thank you ma'am, thank you so much. உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எப்போவுமே எனக்கு வேணும். அதே மாதிரி மக்களுடைய சப்போர்ட்டும் எப்போவுமே எனக்கு இருக்கணும்.
கண்டிப்பாக இருக்கும் ஸ்ரீவித்யா. நல்ல Content நம்ம கொடுக்கும்போது.
Thank you ma'am. நிச்சயமா.
அண்ட் ரெண்டாவது, இன்றைக்கி ஜோதிடம் பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. பேசுகிறத விட பெணாத்துறாங்கன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ பெணாத்துறாங்க. நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க, எனக்கு ரொம்ப மனசு நொந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பணத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வைங்க. பணம் எனக்கு தெரில, அவர் பேர்லாம் தெரில, பட் அந்த சேனல் எனக்கு நல்லா தெரியும். அந்த ப்ரொடியூசருக்கு கால் பண்ணி, என்னம்மா இப்படியெல்லாம் வந்து நீங்கள் போடுறீங்களே அப்படின்னு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சந்திரன் தோஷம் போகும், அதாவது என்ன வேணாலும் பேசலாங்கிற மாதிரியான ஒரு நிலையில் ஆன்மீகம் பரிகாரம் சேனலில் ஒரு நல்ல குவாலிட்டியான கண்டென்ட்ஸ் கொடுக்கும்பொழுது உண்மையிலேயே மனசுக்கு நிறைவாக இருக்குது. நான் ஸ்ரீவித்யா இன்றைக்கி வரும்போது சொன்னேன், ஸ்ரீவித்யா வியூஸுக்காகவே நான் பண்ணலை, கண்டென்ட் வந்து எவ்வளோ குவாலிட்டி இருக்குது, இது எத்தனை பேருக்கு போய் ரீச் ஆகுதுங்கிறது தான். எனக்கு 10,000 பேர் பார்த்தாங்களா, வந்து 4000 இந்த 10,000 எனக்கு வேண்டவே வேண்டாம், 2 பேர் பார்த்தா கூட எனக்கு போதும். அந்த 2 பேர் பார்க்குறாங்கல்ல, அதை அவங்க போய் சொல்கிறாங்கல்ல, 20 பேர்கிட்ட போகும். அது பொறுமையாக கூட போகட்டும், ஒரு வருஷத்தில் வியூஸ் பொறுமையாக வரட்டும், எனக்கு பிரச்சனையே இல்லை. பட் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக வரக்கூடிய சந்ததிக்கு போகணுங்கிறதுல தான் நான் ரொம்ப ரொம்ப அதில் உறுதியாக இருப்பேன்.
நிச்சயமா மேம், நீங்க சொல்ற மாதிரி அந்த 2 பேர் பார்த்தாலும் அந்த 2 பேர் லைஃப்ல மாற்றம் நடக்குதா, அதுதான் வேணும் நமக்கு.
போது. ஆமாம் ஆமாம்,
அதுக்காக தான் இவ்வளோ உழைப்பு, இவ்வளோ எஃபர்ட் இல்லையா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக.
நிச்சயமா நிச்சயமா மேம், ரொம்ப சிறப்பு. இன்னைக்கான டாபிக் போவோம் மேம், நிறைய பேசியிருக்கோம் நம்ம.
ஆமாம், சொல்லு சொல்லு சொல்லு.
இன்னைக்கு வந்து மகாபரணி மேம், புரட்டாசி சனிக்கிழமையோட வரக்கூடிய மகாபரணி. நீங்க ஆத்மசாந்தி பூஜை பண்ணலாம், இந்த மாலை பட்சத்துல இதெல்லாம் பண்றது சிறப்பு அப்படின்னு ஒரு பதிவுல கூட சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த மகாபரணி அன்னைக்கு என்ன மேம் பண்றது நம்ம?
I think September 21 Saturday தான் மகாபரணி வருது. இந்த அதாவது இந்த வாட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகாலய பட்சத்தில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் வந்து கிரக அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் கேதுவோடு இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு நமக்கு. என்னென்னா, இந்த ஆத்மசாந்தி பூஜையெல்லாம் பண்ணும் பொழுது ராகு கேத்துவினுடைய முக்கியத்துவம் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ ராகு கேது சூரியனோட சேர்ந்துருக்கிறதோ, ராகு கேது சூரியன் சனி சேர்ந்துருக்கிறதோ, ஜாதகத்தில் அதை பார்த்து தான் நம்ம ஜென்ரலாக ஒரு ஆத்மசாந்தி பூஜையை வந்து ரெக்கமெண்டே பண்ணுறது. என்கிட்ட வந்திருக்கா எத்தனை பேர், அண்ட் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, மேடம் நாங்கள் பண்ணி இன்றைக்கி ஃபேமிலி நல்லா இருக்குது அப்படின்ட்டுன்னு. உண்மையிலேயே இந்த ஆத்மா நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து ஒரு சில ஆத்மாக்கள் நம்ம வந்து அது சாந்தி அடையும் பொழுது அந்த குலதெய்வத்தை வந்து அது நம்ம உத்தரவு கேட்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆத்மாக்களே தெய்வமாகி வீட்டுக்கு வரும். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, உங்கள் வீட்டில் வந்து பெண் தெய்வம் இல்லை அப்படின்னு. இப்போ மாரியம்மன்னா என்ன கையில் சூளை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்குங்கிறது அர்த்தம் கிடையாது. எல்லார் வீடுகள்லேயுமே உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்கள் தான் உங்கள் வீட்டு பெண் தெய்வமாக இருப்பாங்க. உங்கள் வீட்டில் இறந்த கன்னி குழந்தைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து வீட்டில் கன்னியாக இருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் இறந்து இப்போ எனக்கு ஒரு சித்தர் ஒருத்தர் எனக்கு நல்ல பழக்கம். அப்போ அவர் சொல்வார், முனீஸ்வரன் யார், காட்டேரி யார்? உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்கள் ஆம்பளைங்க முனீஸ்வரன், உங்கள் வீட்டில் இறந்து போன பெண்கள் தான் காட்டேரி அப்படின்ட்டு என்ன சொல்வார். நீயும் ஒரு நாளைக்கு காட்டேரி தான் என்னைய பார்த்து.
அப்போ நான் சொல்லுவேன், நான் என்ன அவ்வளோ விகாரமா அப்படின்னு. கிடையாது, அது பெண் தெய்வம், அது வீட்டை காப்பாற்றுற பெண் தெய்வம், அது முனீஸ்வரனினுடைய மனைவி தான் அது காட்டேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல் தெய்வமாக. அப்போ நம்ம இன்றைக்கி செய்கிற இந்த ஆத்மாக்கள் எல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டிலிருந்து விலகி போன தெய்வங்கள் இருக்கு இல்லையா, அதை நாம் திரும்பவும் சைக்கிள் தானே லைஃப்பில் வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஆத்ம சாந்தி செய்யறதுக்கான காரணமே நம்ம வீட்டில் வந்து ஒதுங்கி போன தெய்வங்கள் மீண்டும் நம்ம இடையே வருவதற்கு, அதுக்கு இந்த ஆத்மாக்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறது. ஸோ இந்த ஆத்மாக்கள் இப்போ சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே ஆயுள்காரகன்னு சொல்கிறோம் சனி பகவானை. அப்போ ஒரு புரட்டாசி சனிக்கிழமையில் ஒரு பரணி நட்சத்திரம்னு சொல்ல மாட்டோம், அந்த நம்ம மாலை பட்சத்தில் மட்டும் மகாபரணின்னு சொல்கிறது. இந்த மகாபரணிங்கிற வார்த்தையை எப்போ இன்னொன்று சொல்லுவாங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் ஜோதி ஸ்வரூபமாக விளக்கேற்றுறாங்க இல்லையா, அந்த விளக்கை என்ன சொல்கிறோம், மகாபரணி தீபம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிற இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அது கிருத்திகா நட்சத்திரத்தில், கிருத்திகா நட்சத்திரத்திற்கு இன்னொரு பெயர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி இந்த பரணி நட்சத்திரமும் ஒரு நெருப்பு பிழம்பு மாதிரி இந்த நட்சத்திரம். இதில் அதுவும் அது சனிக்கிழமையில் வர நாளில் புரட்டாசி சனிக்கிழமையாக இருந்து இப்போ புரட்டாசி மாதத்தில் சூரியன் கேதுவோட கன்னிராசியில் இருக்கார். ஸோ ஒரு அருமையான நாள். இந்த சந்திரன் வந்து பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுற அன்னைக்கு நம்ம பித்ருக்களுக்கு காரியம் பண்ணோன்னா, பித்ருக்களுக்கு அந்த பிண்டம் எள்ளும் தண்ணியும் நம்ம விடும் பொழுது அவங்க ஆத்மா பூரணமாக சாந்தியாகி அவங்க மோட்சத்துக்கு போகிறாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு சூரிய மண்டலம் போயிட்டு அவங்க நித்திய சூரிய ஆறாங்க, அவங்க தெய்வம் ஆறாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கும், குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும். ஸோ இந்த மகாபரணிங்கிறது வந்து அன்னைக்கு சந்திரன் மேஷ ராசியில் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து 12ஆம் இடத்துல வரும், சந்திரன் வந்து மேஷத்தில் வருது, ஒரு கிரகண காலமாக வருது, சூரியன் வந்து கேதுவோட. ஸோ செப்டம்பர் 17, 18, 19 இந்த நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிரகணமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் பித்ருக்களுக்கு வந்து பவர் அதிகம். அப்போ இந்த கன்னிராசியில் சூரியன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புரட்டாசி சனிக்கிழமையான ஒரு பெருமாளுக்கு உகந்த, அது புதன் வீட்டில் இருக்குது, புதனும் கூடவே இருக்கார். அதனால் ரொம்ப அற்புதமான நாள் உங்கள் பித்ருக்களை நீங்கள் திருப்திப்படுத்துறதுக்கு. இந்த பித்ருக்களுக்கு இதுவரையில் நான் எதுவுமே செய்யலை, ஒரு பிடி சாதம் கூட நான் எள்ளோட வைக்கலைன்னா சனிக்கிழமை மகாபரணி அன்னைக்கு நல்லா வந்து குளிச்சுட்டு ஒரு பிடி சாதம் வச்சு அதில் எள்ளை வச்சு ஒரு உருண்டையாக பிடிச்சி காக்கா கொண்டு போய் வைங்க. உங்கள் வம்சத்தில் யார் இறந்தாங்களோ அவங்க பேரை சொல்லி வைங்க. அந்த பாவம் எல்லாம் நமக்கு தீர்ந்து நம்மளுடைய அவங்க ஆத்மாவும் சாந்தி அடைஞ்சு நமக்கு நல்லது வரக்கூடிய ஒரு காலம்.
மகாபரணியின் சிறப்புகள் என்ன, அதுவும் புரட்டாசி சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த மகாபரணியுடைய தாத்பரியம் என்ன, நாம எப்படி வழிபாடு செய்யறது, முன்னோர்களை எப்படி வணங்குறது, இப்படி பல விஷயங்கள் நீங்க மகாபரணியை பத்தி சொன்னீங்க மேம். ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா இருந்தது. நன்றி மேம். நன்றி.
Thank you.
இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கும் தெரியணும், நிறைய ஆன்மீக விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நாங்கள் கொடுக்கக்கூடிய அற்புத ஆன்மீக விஷயங்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். மேடமை சந்திக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், இல்லை ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பாரதி மேமை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில் மேடமை நீங்கள் சந்திக்கலாம். இது போன்ற பல அபூர்வமான விஷயங்களோட அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.